ஸ்ரீபெரும்புதூரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா ஆயிரம் பேருக்கு பிரியாணி அறுசுவை உணவை வழங்கிய மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் மரியாதை செலுத்தி உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதற்கு ஸ்ரீபெரும்புதூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கே பழனி தலைமை வகித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் பங்கேற்று அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதையடுத்து ஆயிரம் பேருக்கு பிரியாணி அறுசுவை உணவை வழங்கினர்.
நிகழ்ச்சி ஆரம்பமாக அனைவரும் அன்னதானம் பெற்றுக் கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தட்டிக்கே இருக்கா, தட்டிக்கே இருக்கா.